Karma is Boomerang சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஹாரிஸ் ராஃப்க்கு வந்துட்டு நடந்திருக்குன்னே சொல்லலாம். ஓட ஓட விரட்டி அடிச்சிருக்காங்க, சட்டையெல்லாம் கிழிஞ்சிருக்குங்க. ஆனா அந்த மிருகத்தை காப்பாத்துனது யாரு தெரியுமா? ஒரு இந்தியன்டா. திமிரோட ஆடினவனுக்கு அவங்க நாட்டு ரசிகர்களே மரண அடியை கொடுத்ததும் கடைசியில நம்ம கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்ட அந்த கதையை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, ஸ்போர்ட்ஸ் மாஸ்டர் தமிழுக்கு உங்களை வரவேற்கிறோம். ஆசிய கோப்பை ஃபைனல் 41 வருஷத்துக்கு அப்புறம் இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதுறாங்க. இது வெறும் மேட்ச் இல்ல, ஒரு யுத்தம். இந்த யுத்தத்துல பாகிஸ்தான் தோத்து அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நின்னது மட்டும் இல்ல, அவங்க நாட்டு ரசிகர்கள் கிட்டயே அடி வாங்கி உத வாங்கி உயிர் பிச்சை கேட்டிருக்கானுங்க. முதல்ல மேட்ச்ல என்ன நடந்துச்சுன்னு பாத்துருவோம். பாகிஸ்தான் முதல்ல பேட் பண்ணாங்க. 10 ஓவர்ல 100 ரன் அடிச்சதும் அவங்களுக்கு திமிரு தலைக்கு ஏறிடுச்சு. ஆனா அதுக்கப்புறம் நம்ம பவுலர்ஸ் காட்டினது தான் அஸ்லி ஆட்டம். அடுத்த 46 ரன்னுக்குள்ள மொத்த டீமையும் சுருட்டி பெவிலியனுக்கே அனுப்பிட்டாங்க. 146 ரன்னுக்கு ஆல் அவுட். இதுல நம்ம குல்தீப் யாதவ் 4 விக்கெட் எடுத்து ஆசிய கோப்பை வரலாற்றுல அதிக விக்கெட் எடுத்த வீரர்னு ஒரு சரித்திரத்தையே படைச்சிட்டாரு. மலிங்கா, மெண்டிஸ்னு எல்லாரோட சாதனையும் உடஞ்சு நொறுங்கி போச்சு. அடுத்து சேசிங். நம்ம பவர் பிளே பேட்ஸ்மேன்கள் டப்பு டப்புன்னு அவுட் ஆக பாகிஸ்தான் ஃபேன்ஸ் கொண்டாட ஆரம்பிச்சாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாது களத்துல நின்னது ஒரு இளம் புயல்னு. திலக் வர்மா நிலை குலையாம நின்னு 69 ரன் அடிச்சு பாகிஸ்தானோட ஃபைனல் கனவு செதுச்சு சின்ன பின்னமாக்கினாரு. சச்சினே பாராட்டுற அளவுக்கு ஒரு ஆட்டம். தோனி மாதிரி ஒரு பினிஷர் கிடைச்சிட்டான்னு மொத்த இந்தியாவும் கொண்டாடுது. இந்தியா 9வது முறையா ஆசிய கோப்பையை ஜெயிச்சு ஆசியாவோட ராஜா யாருன்னு நிரூபிச்சாங்க. ஆனா கதை இங்க முடியல, இனிதான் அசலான சம்பவமே ஆரம்பிக்குது. மேட்ச் முடிஞ்சு பாகிஸ்தான் வீரர்கள் அவங்க ரூமுக்கு போகும்போது அவங்க நாட்டு ரசிகர்களே அவங்கள சூழ்ந்துகிட்டு தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பா அந்த ஹாரிஸ் ராஃப், இவன் தான் போன மேட்ச்ல நம்ம ரசிகர்களை பார்த்து தீவிரவாதி மாதிரி சைகை காட்டினது, நம்ம வீரர்களை தரக்குறைவா பேசினது. அந்த கோவத்துல பாகிஸ்தான் ஃபேன்ஸ் அவனை ஓட ஓட விரட்டி அடிச்சிருக்காங்க. கையில கிடைச்ச வாட்டர் பாட்டில், வாட்ச்னு எல்லாத்தையும் அவன் மேல தூக்கி எறிஞ்சிருக்காங்க. ஒருத்தன் அவன் சட்டையை புடிச்சு இழுத்து கிழிச்சிருக்கான். உயிர் பயத்துல கதர்ன ஹாரிஸ் ராஃப். அப்போ அந்த இடத்துல ஒரு அற்புதம் நடந்துச்சு. அந்த ரவுடி கும்பல்ல இருந்து அவனை காப்பாத்துனது யார் தெரியுமா? நம்ம இந்திய வீரர் திலக் வர்மா. பாத்தியாடா, நீ எங்களை கொல்லணும்னு சொன்ன, ஆனா உன்னை உன் நாட்டுக்காரனே கொல்ல வரும்போது உன்னை காப்பாத்துனது ஒரு இந்தியன்டா. இதுதான்டா எங்க தரம். இந்த சம்பவத்துக்கு அப்புறம் பாகிஸ்தான் கேப்டன் Salman Agha மண்டியிட்டு கதறான். இந்தியா தான் நம்பர் 1 டீம், அவங்க தான் ஜெயிக்க தகுதியானவங்க, நாங்க தோத்துட்டோம், அதனால எங்க நாட்டுக்கு திரும்ப கூட எங்களுக்கு பயமா இருக்கு, இந்திய வீரர்கள் எங்களுக்கு ஆதரவா பேசி எங்களை காப்பாத்துங்கன்னு உயிர் பிச்சை கேக்குறான். பாருங்க, இதுதான் பாகிஸ்தானோட நிலைமை. திமிரோட ஆடினா இதுதான் கதி. நம்ம வீரர்கள் விளையாட்டுல மட்டும் ஜெயிக்கல, மனிதாபிமானத்திலையும் ஜெயிச்சிருக்காங்க. எதிரியா இருந்தாலும் அவனுக்கு ஒரு ஆபத்துனா முதல்ல ஓடி போய் நிக்கிறது தான் இந்தியனோட குணம். ஸ்போர்ட்ஸ் மாஸ்டர் தமிழோட வேர்டிக்ட் என்னன்னா, கர்மா யாரையும் சும்மா விடாது. ஹாரிஸ் ராஃப் பண்ண தப்புக்கு அவனுக்கு உடனடியா தண்டனை கிடைச்சிருக்கு. ஆனா அந்த நேரத்திலையும் அவனை காப்பாத்தி பாகிஸ்தானுக்கு இன்னொரு ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்திருக்கு இந்தியா. ஹாரிஸ் ராஃப அவங்க நாட்டு ரசிகர்களே தாக்கியது சரியா? அந்த நேரத்துல திலக் வர்மா அவனை காப்பாத்துனது சரியா? உங்க மனசாட்சி என்ன சொல்லுதோ அதை கீழே கமெண்ட்ல போட்டு தாக்குங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.